L four L ஃபைவ்ல டிஸ்க் பல்ஜின்னு சொன்னாங்க. சரி, அதுக்கடுத்து நான் பக்கத்தில் உள்ள டாக்டர்லாம் பார்த்தாங்க. கிட்டத்தட்ட டேப்லெட் நிறைய இன்ஜெக்ஷன்லாம் நிறையா போட்டேன். ரெண்டு மாதம் கிட்ட இன்ஜெக்ஷன்லாம் போட்டேன், எதுவுமே சரியாகல. அடுத்து பக்கத்தில் பார்த்தேன், அதுவும் அந்த அளவுக்கு இந்த இது அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே அந்த இது இல்லை. அதுக்கடுத்து தான் ஒரு அஞ்சு மாதம் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. நேராகவே என்னால் தூங்க முடியாது, ரொம்ப நடக்கவும் முடியாது. ஒரு ஆர்த்தோ டாக்டரை பார்த்தேன். முதல் ஒரு ஒரு மாதம் டேப்லெட் தந்தாங்க. அந்த டேப்லெட் மூலமாக சரியாகலாம் முதுகில் ஒரு இன்ஜெக்ஷன் போடுன்னு சொன்னாங்க. நான் இன்ஜெக்ஷன் போடும்போதே அதுக்கடுத்து நான் அடுத்த டாக்டர் அங்கே பார்க்க போகல. எனக்கு கொஞ்சம் அந்த மாதிரி சர்ஜரிலாம் பண்ணணும்னு அந்த மாதிரி கொஞ்சம் அது விருப்பம் இல்லை. நான் இப்போ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் இருக்கனால இந்த ஃபிசியோதெரப்பி தான் பார்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்கடுத்து தான் எங்கள் யூடியூப் சேனலை பார்த்து இங்கே sun பிசியோதெரபிக்கு வந்தேன். கிட்டத்தட்ட நான் வந்து அஞ்சு நாள் ஆகுது. நல்லா ட்ரீட்மெண்ட்லாம் நல்லா கொடுக்காங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரை நல்லா பண்ணுதாங்க ட்ரீட்மெண்ட். எல்லாம் ஒரு பதினஞ்சு விதமான தெரப்பிகள்லாம் நிறையா பண்ணுதாங்க. நான் இந்த மாதிரி தெரப்பி எங்கேயுமே பார்க்கல. நல்லா அட்வான்ஸாக எல்லாமே பண்ணுதாங்க. எல்லாமே ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டேன். நம்ம நான் எக்ஸசைஸ் மூலமாக நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாத்தையும் நான் சரி பண்ண முடியும் நம்பிக்கை இருக்குது. எல்லாமே எங்கள் ஃபிசியோதெரப்பி எல்லாமே சொல்லி தந்துட்டாங்க. இப்போதைக்கு பெயின் எதுவுமே இல்லை.